இன்னைக்கு vijay அவர்கள் வெளிப்படையாக, இன்னும் சொல்லப்போனா ரொம்ப திட்டமிட்டு இந்த அறிக்கை முதற்கொண்டு பிளான்டா அவர் வர்றார் அப்படிங்கிறதா இது காட்டுது அப்படிங்கிறத நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பல நேரங்கள்ல இந்த மாதிரி புதிய அரசியல் கட்சிகள் தேர்தல், அதாவது லஞ்ச ஒழிப்புக்காக மட்டுமே வருவாங்க, ஆன்டி கரப்ஷன் பிளாங்க் மட்டும் வச்சுட்டு வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம சமூக நீதி பேசக்கூடிய அரசியலாகவும் இருக்கும், பிளவுபடுத்துகின்ற அரசியலுக்கு ஒரு மாற்றாகவும் இருக்கும் அப்படிங்கிற பார்க்க. இப்ப நீங்க இந்த மொழிக் கொள்கை மூலியமாகவோ இல்ல வந்து திராவிடம் சொல்வதன் மூலியமாக எல்லாம் நீங்க மக்களுக்கு நிறைவேறிச்சாங்கன்னா அதை பார்த்துட்டு தான் இருக்கும். இப்ப திராவிட அரசியல், இன்னும் சொல்ல திராவிட மாடல்னு சொல்கிறவங்க இப்ப திராவிடத்துக்கு உண்மையா இருக்கிறாங்களா, பிளவுபடுத்தாத அரசியல், சமூக நீதி அரசியல் நிறைய பேசுறாங்க. இன்னைக்கு வேங்கைவயல் பிரச்சனை என்ன ஆச்சுங்கிறது நமக்கு பார்த்துட்டு தான் இருக்கும். தலித்துகளுக்கு எதிரான அரசியல் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குங்கிறத பாக்குறோம். உண்மையிலே சமூக நீதி பேசுறவங்க சமூக நீதிக்காக நிற்கிறாங்களா? நீங்க வந்து சொல் என்ன வேணாலும் சொல்லலாம், திராவிடம் சொல்லலாம், தமிழ் தேசியம்னு பேசலாம், இடதுசாரி வலதுசாரி வேணாலும் பேசலாம். ஆனால் எல்லோரும் கடைசியாக ஜனநாயக பூர்வமாக மக்களுக்காக நிற்கிறார்களாங்கும் போது இந்த விஷயங்கள் இன்னைக்கு அறிக்கையில சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கான அரசியலாக இருக்கும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நீங்க வந்து அது அவசியமா அவசியம் இல்லையா, போன ஆட்சியில கொண்டு வந்து கொண்டு வந்துட்டாங்க இல்லையா, அதை சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுதா நம்மளால? நீங்க இன்னைக்கே வந்து உங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு நிச்சயமாக எலெக்ஷன் வரும்போது அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கொடுக்க முடியும். ரொம்ப தெளிவாக நாங்கள் யாருக்கும் ஆதரவும் கிடையாது, அதே நேரத்துல நாங்க வந்து கட்சியில நிக்க போறது கிடையாதுங்கிறது பார்த்து.
பிஜேபியோட பி டீமா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அம்பேத்கரை படி பெரியாரை படி அப்படிங்கிற விஷயங்கள் சொன்னார் இல்லையா? பெரியாரை படி அப்படின்னு பெரியாருங்கிற வார்த்தை சொன்னாலே அது யாருக்கு எதிரான அரசியல் அப்படிங்கிற நமக்கு தெரியும். ஒருவேளை பாஜக பி டீம் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த தேர்தலை நான் வந்து ஒரு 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 பொலிட்டிக்கல் அனலிஸ்டா சொல்றேன், இந்த தேர்தலை பாஜக சாதகமான இடம் இருக்கான்னா இல்ல. vijay போன்றவர்கள் வந்து இந்த ஓட்டை டிஸ்ட்ரிபியூ டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா அது வந்து திமுகவிற்கோ இல்ல மற்றவர்களுக்கோ பாதகம் அமையலாம். அது செஞ்சிருக்கலாமே. ரசிகர் அப்படிங்கிறதுக்காகவே நீங்க வந்து அவருக்கு வாக்களிச்சிருவாங்களான்னு கேட்டீங்கன்னா அது நிச்சயமா நடக்காது. ரசிகரா இருக்கிறவங்க எல்லாம் வாக்களிச்சிருவாங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி ஏப்ரல் எலெக்ஷன்ல குதிச்சிருக்கலாம். இல்ல.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜேர்ஜனோ. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. tamilaga vetri kalagam அப்படிங்கிற கட்சியினுடைய பேரையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் அதை பற்றி பல விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்காக நம்ம கூட JAGADEESwaran அவர்கள் அந்த கட்சியிலேருந்து இருக்கிறாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆனால் யாருமே இவ்வளோ அதிரடியாக அந்த அறிவிப்பு வரும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஓகேப்பா, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா தான் அவர் எதனாலும் சொல்லுவாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போ இந்த திடீர் அறிவிப்பு, இந்த செய்தி உங்களுக்கு எத்தனை நாளுக்கு முன்னாடி தெரியும்ண்ணே?
அதாவது vijay அவர்கள் வந்து அரசியல் கட்சி துவங்குவார், அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு தொடர்ச்சியா இருந்துட்டு தான் இருந்துச்சு. அவரோட ஆடியோ லான்ச்ல அவருடைய பேச்சு பேச்சுக்கள் பூடகரமாக சொல்ற சில விஷயங்கள், சமிங்கைகளாக சில விஷயங்கள் சொன்னார். இப்ப கடைசியா நடந்த ஆடியோ லான்ச்ல கூட சொல்லும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கப்பு முக்கியம் பிகிலு அப்படிங்கிற ஒரு வார்த்தையின் மூலியமாக ரசிகர்களுக்கு சொன்ன செய்திங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay அவர்கள் அரசியல் கட்சி துவங்குவார், துவங்குவது மட்டும் கிடையாது, அந்த அரசியல் கட்சி துவங்கி அதில் வெற்றியும் பெறுவார் அப்படிங்கிறதா அவர் வந்து மறைமுகமான செய்தி. தொடர்ச்சியாக அவர் குறித்து பேசும்போதெல்லாம் வந்து அரசியலையும் தொடர்புபடுத்தி பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனா அந்த இந்த அறிவிப்பு அல்லது எதிர்பார்ப்பு இங்கு இருந்தது. யூஸ்வலா நம்ம நடிகர்கள் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். நம்ம முன்னாடி நிறைய உதாரணங்கள்லாம் பார்த்திருக்கோம். அது எப்ப அந்த அறிவிப்பு வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு யோசிச்சுட்டே இருப்பாங்க ஒரு யூகங்களுக்கு மத்தியில. இன்னைக்கு vijay அவர்கள் வெளிப்படையாக, இன்னும் சொல்லப்போனா ரொம்ப திட்டமிட்டு இந்த அறிக்கை முதற்கொண்டு பல விஷயங்கள் ரொம்ப திட்டமிட்டு ரொம்ப பிளான்டா அவர் வர்றாரு அப்படிங்கிறதான் இது காட்டுது அப்படிங்கிறத நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்பொழுதே வர வேண்டுமா அப்படிங்கிறது கேள்வி கூட சில பேர் கேட்கிறாங்க. ஆனா இதுதான் ரொம்ப சரியான காலகட்டம். ஏன்னா இந்த அரசியல் கட்சிக்கு நடிகர்கள் வரும்பொழுதே சொல்ற முக்கியமான குற்றச்சாட்டுங்கிறது ரொம்ப லேட்டா வர்றாங்க, மக்களுக்கு வந்து பணி எதுவும் செய்யாம நேரடியாக வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு உடனடியாக சிஎம் சார் பிடிக்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறது இல்லாம இன்னைக்கு vijay அவரோட மார்க்கெட் என்னங்கிறது தெரியும், அவரோட கேரியர் குரோத்துங்கிறது என்னன்னு தெரியும், கேரியர்ல பீக்ல இருக்கார். இன்னைக்கு உச்சபட்ச நடிகர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது எல்லாருக்குமே வந்து அன்டிஸ்பூட்டபிள் ஆன்சர் vijay அவர்கள் அப்படிங்கிறது. இன்னைக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு தெரியும். அப்படி இருக்கும்போது கேரியர்ல பீக்ல இருக்கும் பொழுது நான் இந்த நேரத்துல வர்றேன், அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் என்னுடைய டார்கெட்டா இருந்தாலும் ரெண்டு வருஷம் மக்களுக்கு பணி செஞ்சுட்டு அப்புறம் வர்றேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவான ஒரு நிலைப்பாடு வருகிறார். அதற்கான பதிவு போன்ற வேலைகளை நான் இப்ப துவக்கி வச்சிடுறேன். இந்த பதிவெல்லாம் செய்யும் பொழுது எல்லாருக்கும் ஒரு குழப்பம் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒரு வேலை ஒரு திட்டம் போறாரு, இல்ல அது அந்த குழப்பமே வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது நான் தேர்தலிலும் போட்டியில்லை, நாம கட்சி தேர்தலையும் போட்டியில்லை, அதே மாதிரி எங்களுக்கு ஆதரவு நாங்க யாருக்கும் கொடுக்கல. இந்த வேலைகள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தான். இப்ப இந்த லான்ச்சுக்கு இந்த இந்த அறிக்கை கொடுக்கறதுக்கு இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற சொல்றதுக்கே பின்புலத்துல நிறைய வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்க ரொம்ப ரீசெண்டா இப்ப ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி ஜெனரல் கவுன்சில் கூட்டம் கூட்டி அதுல தலைவர் யாரு, பொதுச் செயலாளர் யாரு அப்படிங்கிற விஷயங்களாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி இருந்தா இன்னைக்கு பாக்குறோம். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா ரசிகர்களும் உடனடியாக களத்துக்கு வர்றாங்க, ஸ்வீட்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க அப்படின்னா இந்த இந்த ரசிகர்கள் இல்லைன்னு சொல்லப்போனா vijay மக்கள் இயக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே தங்களை அரசியல் மயப்படுத்த காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேன். நான் வந்து பூத் கமிட்டிஸ் முதற்கொண்டு ஒரு பக்கம் களத்துல பூத் கமிட்டிஸ் முதற்கொண்டு ஏற்படுத்தி அரசியலுக்கு தேவையான தேர்தல் அரசியலுக்கு தேவையான பல வேலைகளையும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற பார்க்க முடிகிறது. பல அணிகளையும் உருவாக்கியிருக்காங்க. இப்ப மாணவர் அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி போன்ற அணிகளும் உருவாக்கப்பட்டுள்ளது, லீகல் விங் முதற்கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது போன்ற விஷயங்கள் எல்லாமே நான் முன் தயாரிப்போட தான் வர்றேன், ஒரு பிளான் பண்ணிட்டு வரேன். நான் வந்து லான்ச் பண்ணிட்டு அதாவது ரெண்டு விஷயம் பார்த்திருக்கோம் நம்ம. சில நேரங்களில் லான்ச் பண்ணிடுவாங்க, லான்ச் பண்ண பிறகு இந்த விஷயங்கள்லாம் ஒன்னா எடுத்து இல்ல, நான் எல்லாத்தையுமே வந்து என்னோட படைகள் தயாராக இருக்கு, என்னோட படைகள் தயாரான காரணத்தினால இப்போ வந்து நான் லான்ச் பண்றேன். லான்ச் பண்ண பிறகு செய்ய வேண்டிய வேலைகள் நான் பார்க்கிற மிக முக்கியமாக இன்னைக்கு வந்து ரொம்ப இயல்பாக vijay அவர்களுக்கு அமைந்திருப்பதுங்கிறது ஒரு ஒரு ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது. ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருந்துச்சு, அதே மாதிரி ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது இருக்கு. ஊடக பலம் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லா பேசுபொருள் அவர்களாகத்தான் இருக்க போகிறார். அடுத்த இரண்டு வருடங்களுக்கு இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதற்கு பிறகு வந்து தொடர்ச்சியாக பேசுபொருளாக இருக்க போகிறாங்கிற பார்க்கிறோம். கட்டமைப்புங்கிறது இன்னைக்கு வந்து மக்கள் இயக்கத்தோட நிர்வாகிகள், மக்கள் இயக்கத்தோட தொண்டர் பலம், அதுவே அந்த கட்டமைப்புக்கு எவ்வளவு உறுதியாக இருக்குன்னு பார்க்கிறோம். கொள்கை ரீதியான சில கேள்விகள் கேட்பாங்க எப்பொழுதும் வந்து கொள்கை என்னங்க, அரசியல் கட்சி கொள்கை வேணும். இன்னைக்கு சில விஷயங்களை வந்து காமிச்சிருக்காங்க அப்படிங்கிற பாக்குறோம். இந்த கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம் என்கிறதன் மூலியமாகவும் தமிழகம் சொல்வதன் மூலியமாகவும் இந்த அறிக்கையில வந்து மாநில உரிமைகள் குறித்து நான் பேசுவேன் அப்படிங்கிற விஷயம் மூலியமாக வந்து பெடரல் ஸ்ட்ரக்சருக்காக நிற்கிறார், மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார் அப்படிங்கிறதும். இன்னைக்கு வந்து பல நேரங்கள்ல இந்த மாதிரி புதிய அரசியல் கட்சிகள் தேர்தல், அதாவது லஞ்ச ஒழிப்புக்காக மட்டுமே வருவாங்க, ஆன்டி கரப்ஷன் பிளாங்க் மட்டும் வச்சுட்டு வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம சமூக நீதி பேசக்கூடிய அரசியலாகவும் இருக்கும், பிளவுபடுத்துகின்ற அரசியலுக்கு ஒரு மாற்றாகவும் இருக்கும் அப்படிங்கிற பார்க்கிறேன். பல விஷயங்கள் பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு ஆல்டர்னேட் பார்ட்டி, ஒரு ஆல்டர்னேட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத விட
ஒரு நிமிஷம், நீங்கள் கொள்கையை பற்றி சொன்னீங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கொள்கைகள் வந்து மக்களால் பெரிய லெவலில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில விஷயங்களாக இருக்கும். ஒன்று தமிழ் தேசியம், இன்னொன்று திராவிடம், அப்புறம் வலதுசாரி இடதுசாரி அப்படின்னு சில கொள்கைகள்லாம் இருக்குல்ல. இதில் சமூக நீதிங்கிறப்போ ஓகே, ஒருவேளை திராவிட கொள்கை அவர் கொண்டு வர போறா, இல்லைன்னா இல்லைன்னா தமிழ் தேசியம் சார்ந்து இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்போ இந்த ரெண்டுல எதுவாக இருக்கும் அப்படிங்கிற கணக்கு உங்களால் சொல்ல முடியுமா?
இல்லைங்க. இப்ப வந்து அவர் திராவிடம், இப்ப நீங்க கழகம் அப்படிங்கிறது இருக்கு, ஆனால் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை இன்னும் பயன்படலை, அப்படியே பயன்படுத்தலை அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னொன்னு, இன்னைக்கு நீங்க நம்ம தொடர்ச்சியாக திராவிடம் திராவிடம் சொல்லி பேசினாலும் தமிழகத்தை தாண்டிட்டீங்கன்னா உண்மையிலே திராவிடம் குறித்து நீங்க திராவிட மாநிலங்களாக சொல்லப்படுகின்ற கர்நாடகா, கேரளாலாம் பேசப்படுகிறதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. நீங்க இதுக்காக தீவிர தமிழ் தேசிய அரசியலுக்கும் அவர் போகல. தமிழக மக்கள் நலன் சார்ந்த நீங்க எல்லோருக்குமான அரசியலாக இருக்கும், இது பிளவுபடுத்தாத அரசியலாக இருக்கும். நீங்க வந்து இப்ப நீங்க இந்த மொழிக் கொள்கை மூலியமாகவோ இல்ல வந்து திராவிடம் சொல்வதன் மூலியமாக எல்லாம் நீங்க மக்களுக்கு நிறைவேறிச்சாருன்னா அதை பார்த்துட்டு தான் இருக்கும். இப்ப திராவிட அரசியல், இன்னும் சொல்ல திராவிட மாடல்னு சொல்கிறவங்க இப்ப திராவிடத்துக்கு உண்மையா இருக்கிறாங்களா, பிளவுபடுத்தாத அரசியல், சமூக நீதி அரசியல் நிறைய பேசுறாங்க. இன்னைக்கு வேங்கைவயல் பிரச்சனை என்ன ஆச்சுங்கிறது நமக்கு பார்த்துட்டு தான் இருக்கும். இன்னைக்கு வந்து ஆஹ் மேல்பாதி கோயில்ல வந்து போக முடியாத, விழுப்புரத்துல கோயில்ல வந்து போக முடியாத நிலைமை இருக்குன்னு பாக்குறோம். கோயிலை மூட வேண்டிய சூழ்நிலை இருக்குங்கிறத பாக்குறோம். தலித்துகளுக்கு எதிரான அரசியல் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குங்கிறத பாக்குறோம். உண்மையிலே சமூக நீதி பேசுறவங்க சமூக நீதிக்காக நிற்கிறாங்களா? கட்சியில முதல்ல சமூக நீதி போக்கோட நடந்துக்கிறாங்களா? அந்த அமைச்சர்கள் எல்லாம் அந்த போக்கோட நடந்துக்கிறாங்களாங்கிறது இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குன்னு பாக்குறோம். நீங்க வந்து சொல் என்ன வேணாலும் சொல்லலாம், திராவிடம் சொல்லலாம், தமிழ் தேசியம்னு பேசலாம், இடதுசாரி வலதுசாரி வேணாலும் பேசலாம். ஆனால் எல்லோரும் கடைசியாக ஜனநாயக பூர்வமாக மக்களுக்காக நிற்கிறார்களாங்கும் போது இந்த விஷயங்கள் இன்னைக்கு அறிக்கையில சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கான அரசியலாக இருக்கும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே, இல்லை நீங்கள் சொல்கிறது இப்போது மேபி ஒருவேளை மீடியாவில் இருக்கிறவங்களுக்கோ படித்தவங்களுக்கோ புரியலாம். ஆனால் பாமர மக்கள் வந்து தங்களை வந்து ஒரு வார்த்தைக்கு கீழே அடையாளப்படுத்தி வச்சுருப்பாங்கல்ல. ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தமிழ் தேசியமோ திராவிடமோ அவங்களுக்கான ஒரு அடையாளமாக இருக்கும்ல. அப்படிப்பட்ட மக்களுக்கு அப்போ இவர் பேசுகிற அந்த அரசியல் எதை நோக்கி இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வேணும்ல. நான் அதுக்காக கேட்குறேன்.
இல்லைங்க, நீங்க இப்போ அந்த மாதிரி நீங்க சொல்ற ரொம்ப பாமர மக்கள் ஒரு தீவிரமான சிந்தனை, அதாவது கொள்கை ரீதியான தீவிரமான சிந்தனையில இருக்கிறாங்களா, இல்ல தங்களுடைய வாழ்வாதாரம் சரியா இருக்கணும், தங்களுடைய நிலைகள் அடுத்தடுத்த படிக்கு உயரணும், தங்களோட பசங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும், நல்ல மருத்துவம் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு போறாங்களான்னு கேட்டீங்கன்னா நான் வந்து இதுதான் நான் நினைக்கிறேன். நீங்க வந்து ரொம்ப பாமர மக்கள், ரொம்ப சாதாரண மக்கள்கிட்ட நீங்க போய் பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் தேசியம் பிடிக்குமா, திராவிடம் பிடிக்குமா, உங்களுக்கு இடதுசாரியா வலதுசாரியா அதெல்லாம் கிடையாதுங்க. எனக்கு நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை கிடைக்கணும். இங்க பாலிடிக்ஸ் is about happiness. அரசியல்ங்கிறது மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒன்றுதான். இன்னைக்கு அது வேற ஒரு தளத்துக்கு மாறிடுச்சு அப்படிங்கிற பாக்குறேன். அதுதான் மக்களுக்கு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. மக்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கணும். இப்ப நீங்க இதுல கொஞ்சம் நிர்வாக சீர்கேடுகளை நிறைய நடந்துட்டு, ரொம்ப சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக வந்து பொங்கலுக்கு வேட்டி சேலை கொடுத்துட்டு இருந்தாங்க, கரும்பு கொடுத்தாங்க, இந்த க பொருட்களை கொள்முதல் நடந்துச்சு. இன்னைக்கு இது மூன்று கடந்த மூன்று வருடங்களாக நம்ம இப்ப இந்த மூன்று வருடங்கள் மட்டும் நான் சொல்றேன், இந்த மூன்று வருடங்களாக சரியா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? வேட்டி சேலையை சரியா கொடுக்க முடியாத, டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாத அளவு நிர்வாக சீர்கேடு நடந்துகிட்டு இருக்கு. கரும்பு கொள்முதல் செய்வாங்களா மாட்டாங்களா விவசாயிகள்ட்ட இருந்துங்கிறது ஒவ்வொரு வாட்டியும் அவங்களை காக்க வச்சுட்டே இருக்கிறாங்கிறத பாக்குறோம். இந்த பொருட்கள் வந்து வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா, ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்பாங்களா இல்ல கொடுக்க மாட்டாங்களா போன்ற பல விஷயங்கள் ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கு. குழப்பம் ரொம்ப சாதாரணமா அழகா ஹேண்டில் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் நிர்வாக சீர்கேடு இன்னைக்கு நிறைய நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பாக்கு. அப்ப இந்த மாதிரியான விஷயம் பண்ண ஒரு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நீங்க வந்து அது அவசியமா அவசியம் இல்லையா, போன ஆட்சியில கொண்டு வந்து கொண்டு வந்துட்டாங்க இல்லையா, அதை சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுதா நம்மளால? இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எவ்வளவு குளறுபடிகள் ஏற்படும்
சரி, இல்ல நீங்க இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க. இப்போ ஒரு பொதுமக்களுக்கு ஒரு குரல் இருக்கும்ல, இப்போ ஒரு அரசியலுக்கு வரப்போறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய குறியீடு இருக்கிறாருங்கிறது ரைட்டு. இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் சொல்றீங்க, ஆனால் இது வரைக்கும் இந்த பிரச்சனைகளை பற்றி அவர் குரல் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் இருக்கும்ல. இது வரைக்கும் அவர் எதுவுமே பேசலை, இதுக்கு அப்புறமா தான் பேச போறாரு அப்படின்னு ஒரு உள்நோக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது இயல்பு தானே.
இல்லைங்க. ரெண்டு வருஷம் நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலேயோ இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் நவம்பர்லயோ அவர் வரணும்னு முடிவு பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில முடிவு பண்ணி பத கட்சியை லான்ச் பண்ணிட்டாங்கன்னு பாக்குறோம். ரெண்டரை வருஷம்ங்கிறது சாலிடான டைம். இன்னொன்னு, இந்த கேள்விகள் நீங்க இப்ப கேட்கின்ற கேள்விகள் தொடர்ச்சியாக இந்த கேள்விகள் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்க போகிறது. நீங்க வந்து இன்னொன்னு, இப்ப வந்து சில கட்சிகள் அரசியல் கட்சிகள் ஆரம்பிக்கும் பொழுது செய்தி தொடர்பாளர்கள்லாம் போடாம நாங்க வந்து தேவைப்பட்ட நேரத்துல மட்டும் பேசுவோம், தேவைப்பட்ட நேரத்துக்கு அப்படி கிடையாது. கட்சி ஆரம்பித்த முதல் நாளே செய்தி தொடர்பாளர்கள் முதற்கொண்டு போட்டு உங்களுடைய கட்சியுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்வோம் நீங்க அப்படிங்கிற அளவிற்கு நீங்க துணிச்சலாக போறாங்க அப்படின்னு பார்க்கும் பார்க்கும் பொழுது இந்த கேள்விகள் எல்லாவற்றுக்குமே விடை கிடைக்கும். நீங்க இன்னைக்கே வந்து உங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு நிச்சயமாக எலெக்ஷன் வரும்போது அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கொடுக்க முடியும். ஆனா சில விஷயங்கள் எதை நோக்கி இந்த பயணம் இருக்கும், எதை எதை நோக்கி பயணம் இருக்கும் ஏற்கனவே சொல்லிட்டாரு. இப்ப நீங்க வந்து மாணவர்கள் மத்தியில பேசும்பொழுது அம்பேத்கரை படி பெரியாரை படின்னு அவர் சொல்றாரு. ரொம்ப தெளிவா எதை நோக்கி போகணும் அப்படிங்கிறதுல தெளிவு இருக்கு. tamilaga vetri kalagam பொழுது எதை நோக்கி இந்த அரசியல் இருக்குங்கிறது தெரியுது. மாநில உரிமைகளுக்காக நாங்கள் போராடுவோம் அப்படிங்கிற பேசும்போது மாநில உரிமைகளுக்கான கட்சியாக இது இருக்குங்கிறது தெரியுது. பிரிவு பிரிவினைவாதம் இருக்காது அப்படிங்கும் போது எதை எதை நோக்கி அதை போகுது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கோடிடப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றுக்கும் தீவிரமான நீங்க காவிரியில உங்க நிலைப்பாடு என்ன, நீங்க வந்து கச்சத்தீவுல உங்க நிலைப்பாடு என்ன, அந்த நிலைப்பாடுகள் இருக்கும் பொழுது ஒவ்வொன்றாக அது வெளியே வரும். நீங்க அதற்கு கொஞ்சம் டீட்டெயிலா கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கு சரியான கால அளவும் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க இன்னொன்னு, இப்ப நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் இந்த போக்கஸ் ரொம்பவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தெளிவாக நாங்கள் யாருக்கும் ஆதரவும் கிடையாது, அதே நேரத்துல நாங்க வந்து கட்சியில் நிக்க போறது கிடையாதுங்கிறது பார்த்தோம். இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இதற்கு சரியான கால நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த அடுத்த நாளிலிருந்து இதற்கான தீவிரமான கள செயல்பாடுகள் நான் ஏற்கனவே சொன்னேன். நீ கட்டமைப்பு இருக்கிறது, இவருக்கான ஈர்ப்பு சக்தின்னு ஒண்ணு இருக்கிறது, மீடியா ஊடக பலம் இருக்கிறது. இந்த கள செயல்பாடு நீங்க கேட்கின்றார் கள அரசியலுக்கு வந்துட்டாரா, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாருன்னா இது நடக்கிறதுக்கு ரெண்டு வருட காலம்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைய அரசியல் போதுமான காலமாக தான் நான் பார்க்கிறேன்.
ரைட், இப்போ கரெக்டாக நீங்கள் வந்து மாநில உரிமைக்காக போராடும் ஒரு கட்சியாக இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொன்னீங்க.
இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஒரு மாநில கட்சி புதுசாக ஆரம்பிக்குது இல்லைன்னா ஒரு பெரிய படையோடு இருக்கிற கட்சிக்கு தேசிய கட்சியோடைய ஒரு இணக்கமான சூழல் தேவை தானே. ஏன்னா என்னதான் மாநில கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக மத்திய அரசோடனோ இல்லாட்டி தேசிய கட்சிகளோடனோ ஒரு கூட்டணி தேவை தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு தேசிய கட்சியுடைய ஆதரவு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அதான் சொல்றேன். இப்ப தேசிய கட்சியோடைய ஆதரவு வேணும் அப்படின்னு நினைத்திருந்தா இப்ப இன்னைக்கு இருக்கிற இந்தியா கூட்டணிகளோ என்டிஏ கூட்டணிக்கோ நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம், இல்ல வந்து அவங்களுக்கு வாய்ஸ் கொடுக்கிறோம், அந்த மாதிரி சொல்லிருக்கலாம். இல்லை, அதற்கான அரசியல் இல்லை, அது கிடையாது. மாநில உரிமைகளுக்காக தமிழக மக்களுக்காக துவக்கப்பட்ட ஒரு எக்ஸ்க்ளூசிவான கட்சி இது. இந்த கட்சி முதல்ல தமிழக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதும், தமிழக மக்களுடைய ஆதரவு கரம் எப்படி இருக்கு, ஆதரவு கொடுக்குறாங்களா பாருங்க. இன்னொன்னு நீங்க பார்க்கலாம், இப்போ இப்போ மத்தியில பத்து வருஷமாக பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்காங்க, இங்க வந்து இப்போ திமுக ஆண்டுகிட்டு இருக்காங்க. மாநில உரிமைகள் பேசுறாங்களா, மாநில உரிமை பேசுறாங்க. எங்க சிக்கல் எழுதுன்னு கேட்டீங்கன்னா, அது எந்த அளவுக்கு ஒரு அரசாங்கமா செயல்படுகிறார்கள், எந்த அளவுக்கு ஒரு கட்சியாக செயல்படுகிறார்கள் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. இன்னொன்னு, இன்னைக்கு எந்த ஒரு ஒன்றிய அரசாங்கம் யூனியன் கவர்மெண்டா இருந்தாலும் இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டையும் அவங்க கிட்டத்தட்ட முனிசிபாலிட்டி மாதிரி தான் ஆக்கியிருக்காங்க. இன்னைக்கு ஃபண்ட்ஸுக்காக நம்ம போராட வேண்டியதாக இருக்கிறது. நீங்க பார்த்தோம், இன்னைக்கு தூத்துக்குடியில பெருவெள்ளம் ஏற்பட்ட பிறகு இதை பேரிடரா தேசிய பேரிடரா அறிவிங்கன்னு சொன்னால் கூட அறிவிக்க முடியாத சூழ்நிலை, அவங்க அறிவிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. இதை விட என்ன ஒரு தேசிய பேரிடருக்கு தேவைன்னு ஒரு கேள்வி எழுது, இது மக்கள் மத்தியில பொதுவா எழுது. அப்ப இந்த மாதிரி விஷயங்களுக்கு எந்த விஷயங்களுக்கு போராடணும், எந்த விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அரசாங்கம் செயல்படணும் போன்ற விஷயங்கள் எல்லாம் இது அரசாங்கமாக செயல்பட வேண்டிய இடத்துல அரசாங்கம் செயல்படணும், அதெல்லாம் வேறு விஷயம். இன்னைக்கு அது அவசர அவசரமாக நீங்க கட்சிக்கு ஒரு ஆதரவு கொடுப்பதும் தேசிய கட்சியோடைய இணக்கம் நமக்கு என்னைக்குமே வேணும் அப்படின்னு இன்னைக்கு அவசரமாக அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கறத நான் பாக்குறேன்.
கண்டிப்பாக. இப்போ தேசிய கட்சி நம்ம பேசும்போது நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்படும் போது நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ vijay அவர்கள் வந்தால் அது யாருக்கு லாபமோ யாருக்கு நஷ்டமோ அது கண்டிப்பாக இங்கே இருக்கிற ஆளும் அரசுக்கு ஒரு மிகப்பெரிய எதிராக தான் போய் சேரும். அது மறைமுகமாக ஒருவேளை பிஜேபிக்கு ஆதரவாக போய் சேர்றதுக்கான சூழல் இருக்குது. அப்போ ஒரு வந்து பிஜேபியோட பி டீமா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, நான் தான் சொன்னேன் முன்னாடியே அவர் வந்து இந்த மாணவர்கள் மத்தியில அவங்களுக்கு முதல் இரண்டு மூன்று அவங்களுக்கு வந்து பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணாரு அப்படிங்கிறத பார்த்தோம். அது ரொம்ப சுருக்கமாக தான் பேசினாரு, ரொம்ப அளவா தான் பேசினாரு. அந்த அளவா பேசிய பேச்சுல அவர் மிக்க முக்கியமாக சொன்னது அம்பேத்கரை படி பெரியாரை படி அப்படிங்கிற விஷயங்கள் சொன்னார் இல்லையா? பெரியாரை படி அப்படின்னு பெரியாருங்கிற வார்த்தை சொன்னாலே அது யாருக்கு எதிரான அரசியல் அப்படிங்கிற நமக்கு தெரியும். இங்க பாஜகவை சேர்ந்தவர்கள் யாருமே பெரியாருங்கிற வார்த்தை கூட சொல்றதில்ல, ஈவேரா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. vijay அவர்களுடைய படத்துல சில கருத்துக்கள் சொன்னாலே அது எதிர் எதிர்க்கக்கூடியவர்களாக ஹெச் ராஜா போன்றவர்கள் இருந்தார்கள், பாஜகவை சேர்ந்தவர்கள் இருந்தார்கள், அவருடைய மதம் குறித்தெல்லாம் பேசினார்கள் அப்படிங்கிறது தெரியும். அப்ப வந்து அவர் போய் பாஜகவோட பி டீமா வருவாரா அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கேள்வி. இன்னொன்னு, ஒருவேளை பாஜக பி டீம் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த தேர்தலை நான் வந்து ஒரு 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 பொலிட்டிக்கல் அனலிஸ்டா சொல்றேன், இந்த தேர்தலை பாஜக சாதகமான இடம் இருக்கான்னா இல்ல. vijay போன்றவர்கள் வந்து இந்த ஓட்டை டிஸ்ட்ரிபியூ டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா அது வந்து திமுகவிற்கோ இல்ல மற்றவர்களுக்கோ பாதகம் அமையலாம். அது செஞ்சிருக்கலாமே. இப்பயே அந்த ஓட்டை நீங்க இந்த தேர்தல் நெருக்கத்தில் வர வர புதிய புதிய கட்சிகள் முளைப்பாங்க. புதிய புதிய கட்சிகள் முளைத்து அவங்க பாஜகவே சில பேர் ஸ்பான்சர், இப்ப நான் அரசியல் கட்சிகள்லாம் இருந்து தான் வந்திருக்கேன், என்ன சொல்லுவாங்கன்னா நாங்க உங்களை ஸ்பான்சர் பண்றோம், நீங்க வந்து ஒரு ஃபியூ ஓட்ஸ் எங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் பண்ணி கொடுங்க அப்படி சொல்லி வெளிப்படையா கேட்பாங்க. திமுக போற ஓட்டை அதிமுக போற ஓட்டையும் டிஸ்டர்ப், அந்த வேலையை இவர் செய்யலாமே நிச்சயமாக, நல்ல ஓட் பர்சன்டேஜோட எடுக்கலாம். அது நோக்கம் கிடையாது. அது உண்மையிலேயே பாஜக பி டீமா இருந்தா நாடாளுமன்ற தேர்தலுக்கே வந்திருக்கலாம், அது செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவா இருக்கு. இன்னொன்னு, இது வந்து எகைன் ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸா வரப்போறாரா அப்படின்னா இல்ல. அதாவது முதல்ல முதல் சுற்றுல சொன்னேன், ஒரு முதன்மை ஃபோர்ஸ், பிரைமரி ஃபோர்ஸா வரணும் அப்படிங்கறத நோக்கம். நீங்க அதுக்காகத்தான் இந்த ப்ரிப்பரேட்டரி ஒர்க் அப்படின்னு நான் சொல்றது, இந்த பிளான்ட் ஒர்க்குங்கிற சொல்றது. ஒரு முதன்மை ஃபோர்ஸா வரும். முதன்மை ஃபோர்ஸா வரும்பொழுது எல்லாருமே எதிர்க்கத்தான் செய்வாங்க. இது வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க எதிர்க்க தான் செய்வாங்க, மத்தியில இருக்கிறவங்க எதிர்க்க தான் செய்வாங்க, எல்லோருக்கும் எதிர்ப்பு, எல்லோருடைய எல்லோரு கட்சியுமே எதிர்க்க தான் செய்வாங்க. நான் பார்க்கிறேன்.
ஓகே, இப்போ தளபதி அவர்களுக்கு, vijay அவர்களுக்கு ரசிகர் பட்டாளம் அப்படிங்கிறது ஏராளம். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு vijay ரசிகன் இருக்காண்டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் அதை பேசுகிறாங்க. இப்போ இருக்கிற இவ்வளோ ரசிகர்கள் அவருக்கு வாக்கு செலுத்துவாங்களா அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்குல்ல. ஏன்னா இத்தனை நாள் அவங்க வந்து வேற ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்தி இருக்கலாம், ஏன்னா செலுத்தக்கூடிய ஒரு இடத்துல இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ vijay அவர்கள் தேர்தலுக்குள்ளே வரப்போறார் அப்படின்னா தெளிவாக இல்லை நம்ம ஓட்டு vijay அவர்களுக்குன்னு போட்டுருவாங்களா, இல்லைன்னா நீங்கள் மறுபடியும் அதில் ஏதாவது ஒரு ஒர்க் பண்ண வேண்டி இருக்குமா?
நிச்சயமா ஒர்க் பண்ணணும். நீங்க வந்து ஒரு ஒரு ரசிகர் அப்படிங்கிறதுக்காகவே நீங்க வந்து அவருக்கு வாக்களிச்சிருவாங்களான்னு கேட்டீங்கன்னா அது நிச்சயமா நடக்காது. நீங்க எம்ஜிஆர் வந்து சினிமால நடிச்சிட்டாரு, அதுக்காக மக்கள் வாக்களிச்சிட்டாங்க. இல்ல வந்து ஜெயலலிதா சினிமால நடிச்சாங்க, அதுக்காக வாக்களிச்சிட்டாங்க, அது நிச்சயமா கிடையாது. எல்லாருமே வேலை செஞ்சிருக்காங்க. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா எந்த எல்லா நடிகர்களும் இங்க இங்க சக்சஸ் ஆயிருக்கலாமே. கார்த்திக் வந்தாரு, டி ராஜேந்தர் வந்தாரு, எவ்வளவு நடிகர்கள் வந்தாங்க, எல்லா நடிகர்களும் சிவாஜி கணேசன் வந்தாரு, ஏன் சோபிக்க முடியல? ஒவ்வொருத்தரும் என்ன வேலை செஞ்சிருக்காங்க, என்ன இவங்களை அவங்கள பிரிச்சு காட்டுறதுன்னு பாத்தீங்கன்னா, எப்படி எம்ஜிஆர் ஒரு கல்ட் ஃபிகரோ அதே மாதிரி vijay ஒரு கல்ட் ஃபிகரா இருக்காரு. அந்த கரிஷ்மா வந்து இயல்பா இருக்கு. ரஜினிகாந்த் வந்திருந்தாருன்னா ஒரு கல்ட் ஃபிகரா இருந்தார் அப்படிங்கிற பாக்க அது அவருக்கு ஒரு கூடுதல் பிளஸ் ஆக இருக்கு. அந்த பிளஸ்ஸை விட சேர்த்து நீங்க, அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இப்படி நான் ரசிகரா இருக்கிறவங்க எல்லாம் வாக்களிச்சிருவாங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி ஏப்ரல்ல எலெக்ஷன்ல குதிச்சிருக்கலாம். இல்ல, ரெண்டு வருடங்கள் வேலை செய்யணும். இந்த இதை நீங்க ஒர்க் பண்ணணும்னு நீங்க சொன்ன இடம் இல்லையா, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமா பார்க்கிறேன். நீங்க கேட்கின்ற எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும். நீங்க ஆஹ் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில என்ன சொல்ல போறீங்கிறத தாண்டி முதல் இந்த ரெண்டு வருஷத்துல ஒவ்வொரு எத்தனையோ பிரச்சனைகள் தொடர்ச்சி நடந்துட்டே தான் இருக்கு சமூகத்துல. தினம் தினம் பிரச்சனைகள் நடந்து கொண்டே தான் இருக்க போகிறது, தினம் தினம் இதற்கான நிலைப்பாடுகள் கேட்டுக்கொண்டே தான் இருக்க போறாங்க. அப்ப இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நாங்கள் முன்வைக்கும் தீர்வு என்ன அப்படிங்கிறத மக்கள் இது சொல்லி மக்கள்கிட்ட எஃபெக்டிவா கம்யூனிகேட் பண்ணாதான் அது உண்மையிலே வாக்குகளா மாறுமா இல்லையாங்கிறது தெரியும். ஏன்னா இங்க வந்து திமுக அதிமுக போன்ற பிரம்மாண்ட கட்சிகளுக்கு எதிர்த்து ஒருத்தர் களமிறங்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும், எவ்வளவு பர்சனல் அட்டாக்கை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், எல்லாமே நிச்சயமாக அவருக்கு தெரியும். அதெல்லாம் தாண்டி வரணும்னா ஒர்க் பண்ணாம இங்க ஜெயிப்பதுங்கிறது கஷ்டம். ஒர்க் பண்ணுவார் அப்படிங்கிறத நான் நான் எதிர்பார்க்கிறேன்.
சரி, கடைசியாக ஒரு கேள்வி. இப்போது அவரே கடைசியாக சொன்ன விஷயந்தான், ஒரு நடிகர் இப்போ நடித்து முடிச்சுட்டு அவர் இதுக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஆனால் இப்போ எந்த படத்துக்கு அப்புறமா அவர் வருவேன்னு அதில் கிளியராக மென்ஷன் ஆகாத மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இப்போது அறுபத்தி எட்டாவது படம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு கோட்டு, இதுக்கப்புறமா அறுபத்தொம்போது வருமா, இல்லைன்னா அதை எந்த படத்தில் அவர் குறிப்பிட்டு வரார்? ஏன்னா ரெண்டு வருஷம் தான் இருக்குங்கிறப்ப அவர் எந்த படத்தை அதை முன்னின்று சொல்கிறான்னு தெரியல. அது அதற்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்குமா?
ஆஹ் இல்லைங்க, இது அவர் தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் ஆனா ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப தீவிரமா இருக்காரு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா களத்தை முடிவு செய்ய களத்தை முடிவு செய்ய வேண்டியது தலைவர்கள் தான். கள யதார்த்தத்தை முடிவு செய்வர்கள் தலைவர்கள் தான். அவ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனா உங்களுக்கு நீங்க ஒரு பக்கம் தலைவரா இப்ப இன்னைக்கு படத்தை நடிச்சிட்டு இருக்கும் பொழுதும் ஏற்கனவே மக்கள் இயக்கம் வந்து என்னென்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப வந்து குருதி இயக்கம், நீங்க வந்து மாணவர்களுக்கான கல்வி உதவி போன்ற விஷயங்கள், பசியை போக்குவதற்கான விஷயங்கள், அந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை ஒரு அரசியல் மயப்படுத்த அரசியல் களத்துக்கு எடுத்துட்டு போறார். நீங்க வந்து இந்த மாதிரியான வேலைகள் என்ஜிஓக்கள் நிறைய பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கலாம். ஆனா இது ஒரு பெரிய பெரிய அளவுல இது மாற்றம் ஏற்படணும். இப்ப வந்து பள்ளி மாணவர்கள் இங்க தமிழகத்துல படிக்கிற எல்லா பள்ளி மாணவர்களுக்கும் கல்வியில வந்து ஒரு புரட்சி ஏற்படணும், மருத்துவத்துல புரட்சி ஏற்படணும் அப்படின்னா அது அரசியலுக்கு வராமல் செய்யக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. அதை செய்வதற்கான வேலைகள் தான் இன்னைக்கு நடந்திருக்குன்னு பார்க்கிறேன். இன்னொன்னு, இவர் என்ன டைரக்ஷன்ல காமிக்கிறாரோ அதுக்கு ஓடுறதற்கு இன்னைக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் ரெடி ஆயிட்டு இருக்காங்கிறத பார்க்கிறேன். அப்போ அவர் எப்ப வர்றார் அப்படிங்கிறத விட இந்த கட்சி தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தி இந்த களத்துக்கு கொண்டு வந்துட்டார் அப்படிங்கிறத முக்கியமான செய்தியாக பார்க்கிறேன். அதுக்காக அவர் வந்து தொடர்ச்சியா படத்தை நடிச்சுட்டு இது அது அந்த விஷயத்தும் குறிப்பிட்டிருக்கார். நான் பொழுதுபோக்குக்காக இந்த விஷயம் பண்ணல, ரொம்ப நேர்மையா நான் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முழு நேரமா சேவை செய்வதற்கு தான் நான் களமிறங்குறேன் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப காலம் எடுத்துக்க மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது.
நன்றி ப்ரோ.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே ரூபினப்பே.